ஒரு கோயில் ஃபீலே இல்லைல்ல, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்குல்ல.
உள்ள போனாதான் தெரியும், கோயில் மாதிரியே
ஆ, ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி அழகா இருக்குமா.
ம், இது வந்து இஸ்கான் டெம்பிள்னு சொல்லுவாங்க.
ஃபீல் கொடுக்கும். புது இஸ்கான் டெம்பிள்.
புது இஸ்கான் டெம்பிள் கரெக்டா? ஒரு மாதிரி அமைதியா இருக்குல்ல.
ஆமா, அமைதியா தான் இருக்கும்.
ஆனா அழியா, ம், இங்க பாரு,
எனக்கு வந்து கோயிலுக்கு வந்த மாதிரியே இல்லை, செம்ம அமைதியா இருக்கு.
அங்க பாருங்கம்மா மொட்டை மாடி.
இப்படியே வேலை வேலை வேலைன்னு போயிட்டு வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துட்டு இந்த மாதிரி திடீர்னு ஒரு பிரேக் எடுத்துட்டு ஹாலிடே வர்றது, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றது நல்லா இருக்குல்ல. அதுலயும் நம்ம போறதுக்கு முன்னாடி ச்சீ இவ்வளோ செலவு பண்ணோம், ஏன் போனோம் அதெல்லாம் தோணும்.
ஆனா நம்ம டாடி. சரிம்மா, நம்ம டாடி
நெக்ஸ்ட் டைம் ஊர்லேருந்து வந்தோடனே அவரையும் கூப்பிட்டு போலாம்டா, ஏன் போகணும்லாம் தோணும்.
எங்க?
ஆனா வந்ததுக்கு அப்புறம் இல்ல, ஐயோ வெக்கேஷன் முடிய போதே, திருப்பி வீட்டுக்கு போகணும், எல்லா வேலையும் பார்க்கணுமே, ஐயையோன்னு தோணுது.
ம், ஃபைவ் நைட் சிக்ஸ் டேஸ் இங்கே இருக்கலாமா?
ஆமாமா இருக்கலாம்.
அம்மா நீங்க சொல்றது ஒரு மாதிரி காட்டுதாம்மா.
அடிங்.
இந்த ஒர்க் லைஃப்ல இருக்கும் போது திடீர்னு இந்த மாதிரி வந்தா ஆ ம் வெக்கேஷன் போனால் நல்லதுதான்.
ஏய் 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 ஏய், இப்ப நீலாம் அதுக்கு கருத்தூசி போடுற, எதுக்கு மெசேஜ் கொடுக்குற? செம்ம ரெஃப்ரெஷிங்கா இருக்குல்ல.
அதாம்மா நானும் சொல்கிறேன், பக்கத்துல தான் குறுக்கு, வாங்க ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோமே, இன்னும் ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும்.
பொடி அப்பா.
பாய் பாய்.
ஏய் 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 ஓடாதீங்க.
அம்மா, இந்த ஊர் சூப்பரா இருக்குல்ல? நம்ம இங்கே ஒரு இடம் வாங்கி தங்கிடலாமா? வீடு இங்கே வாங்கிடலாமா?
ஐயோ மாட்டிக்கிட்டான்.
ஆமா, இங்க வந்தா சார் டைமுக்கு எழுந்துக்கிறீங்க, டைமுக்கு எல்லா வேலையும் பாக்குறீங்களே, அதனாலயா?
ம்.
ஏண்டா நீ நாலு நாள் ஊர் சுத்துறதுக்கு நான் நாலு கோடி ரூபாய் கடன் ஆகணுமா?
ம்
இந்த ஊர் எவ்வளவு காஸ்ட்லி தெரியுமா? இங்க காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகம். நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு இங்கெல்லாம் வாழ முடியாது.
ம்
அதுவும் இல்லாம எப்பவுமே சொர்க்கம்னா அது என் சென்னை தான்.
ம்
வா.
ம்
ம் ம் ம் இப்ப நீ வா, நீ வா, நீ எடு வா. எங்களை அழகா எடுக்கிறியா?
ஆ ஓகேம்மா.
ரெடி.
ம்
அம்மா, வாழைப்பழம் போய் பிரசாதமா தராங்கம்மா.
ஓகே, இன்னைக்கு டே செம்மையா போச்சுல.
ம்
ம். அம்மா, இன்னைக்கு நடந்து நடந்து கால் வலிக்குதுமா.
சோ இந்த பாரு, ட்ரிப்னா அப்படிதான் இருக்கும், கால்லாம் வலிக்கும், அதெல்லாம் தான் உங்களுக்கு மெமரி, சரியா? இதெல்லாம் ஃபீல் பண்ணாம என்ஜாய் பண்ணுங்க. ஓகே?
மா, இன்னைக்கு ஃபுல்லாக நடந்துட்டோமா. நாளைக்கு ஏதாச்சும் உக்காந்துட்டே பார்க்கலாமே.
நாளைக்கு உட்காந்துக்கிட்டே இல்ல, படுத்துக்கிட்டே சைட். நாளைக்கு படுத்துக்கிட்டே போலாமா?
படுத்துக்கிட்டே வா.
ஆமா, நைட்டு தூங்குறோம், காலைல ட்ரெயின் ஏறுறோம், படுத்துக்கிட்டே வீட்டுக்கு போய் சேர்றோம். ஓகேவா?
என்னது வீட்டுக்கா?
நாளைக்கு வீட்டுக்கு போகிறோமா?
ஆ, வந்தாச்சு, ரெண்டு நாள் சுத்தியாச்சு, வீட்டுக்கு தானே போகணும். படு, காலைல ட்ரெயினுக்கு டைம் ஆயிடும், படு தூங். இங்க வாங்க. இவங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்களா? நாளைக்கு வீட்டுக்கு போல, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிடிச்ச இடத்துக்கு போறோம். செம்மையா சர்ப்ரைஸ் ஆக போறாங்க. அதை பார்த்து நான் பயங்கரமா எக்ஸைட் ஆக போறேன். நீங்களும் பாருங்க.